அரசியல் கட்சிகளுக்கு வயிறு எரியுது, வயிறு எரியலைன்றது முக்கியம் இல்லை. மக்களுக்கு தான் அங்கே வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நான் ஒரு வரியை குறைச்சிருக்கிறேன் அல்லது அதிமுக ஆட்சியில் இருந்தபோது வாங்கிய வரியை விட இந்த அரசு வரியை உயர்த்தலன்னு ஒன்று சொல்ல சொல்லுங்க.
ம்.
4 வாக்குறுதி நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை நீங்க சொல்லுங்கிறேன்.
கொடுத்த வாக்குறுதிகள் 99% நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்ட்டு.
ஏங்க அவங்க சொல்லுவாங்கங்க, நீங்க சொல்லுங்க. 4 வாக்குறுதி மட்டும் நீங்க சொல்லுங்க.
இதை
4, 1 2 3 4 வாக்குறுதி நீங்க சொல்லுங்க. என்ன நிறைவேற்றினாங்க சொல்லுங்க. நீட்டு விலக்கு ரத்தாயிருச்சா?
நீட் விலக்கு அதில் தொடர்ச்சியாக இல்லை, அது அவங்களால பண்ண முடியல, ஓகே.
முடிஞ்சு போச்சா?
ஆனால் சொல்லாத ஒரு சில வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கோம் பெண்களுக்கு.
எங்க சொன்னதைத்தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுறது எல்லாமே பொய்யா பேசுனா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்தியாவிலேயே
இப்ப
10 வருஷத்தில் அப்படி தானே இருந்தாங்க.
திமுக மக்கள் செழிப்பா இருக்காங்க நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்லை, அதிமுகவில் இருந்தாங்கன்றீங்களே.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க தானே கேட்டீங்க மக்கள் செழிப்பா இருப்பாங்கன்னு சொல்லி. இப்ப திமுக ஆட்சியில் மக்கள் செழிப்பா இருக்காங்களா?
ம்.
நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அதிமுக
நீங்க கேட்ட கேள்வியை நான் கேட்கிறேன் சார். நீங்க செழிப்பா இருக்கீங்களா?
திமுக ஆட்கள் செழிப்பாக இருக்காங்க.
ஆளுகிற அரசு நீங்க தானே. 4 ஆண்டு காலம் 400 ஆண்டு காலம் செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம் நீங்க தானே சொல்றீங்க.
ஆனால் கான்ஃபிடென்ட்டாக டிஎம்கே இருக்க ஜெயிப்போன்ற ஒரு நோக்கத்தோடு.
ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் சொல்லும். நான் தோத்து போயிடும்னா சொல்லும்.
ம்.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களாம் நீட் எழுத போகிறதில்ல, அவங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் மாணவர்கள் அது வந்து ஏற்புக்கூடியதாக இல்லை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. திமுகவோட 4 ஆண்டு சாதனை, ஆட்சி செய்த சாதனையை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு வைத்தறிச்சலாக இருக்குது, பொறாமப்படுறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது குறிப்பாக அவர் குறிப்பிட்டு சொல்வது அதிமுகவை தான். பாஜகவை விட இந்த விஷயத்தில் அதிமுகவை குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? 4 ஆண்டுகள் அவங்க செய்த சாதனை வந்து மக்கள் பெருவாரியாக வரவேற்றிருக்காங்க, அடுத்த முறையும் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்ற ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கார் முதல்வர். உங்களோட பார்வை என்ன?
அரசியல் கட்சிகளுக்கு வயிறு எரியுது வயிறு எரியலைன்றது முக்கியம் இல்லை. மக்களுக்கு தான் அங்கே வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏதாவது ஒரு வரியை திமுக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து குறைச்சது உண்டா? ஏதாவது ஒரு வரியை சொல்ல சொல்லுங்க. ஒரு வரியை.
ம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நான் ஒரு வரியை குறைச்சிருக்கிறேன் அல்லது அதிமுக ஆட்சியில் இருந்தபோது வாங்கிய வரியை விட இந்த அரசு வரியை உயர்த்தலன்னு ஒன்று சொல்ல சொல்லுங்க.
ம். இல்லை, இப்போ தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் பொருளாதாரம் வீழ்ச்சியில் இருந்தது. அதை இந்த 4 வருஷத்தில் கடுமையாக போராடி அதை மீட்டெடுத்திருக்கோம்.
பேசுறது எல்லாமே பொய்யா பேசுனா ஒன்றுமே பண்ண முடியாது.
இந்தியாவிலேயே.
பொருளாதார வீழ்ச்சியில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்கல்ல, 10 ஆண்டு காலம் வாங்கிய கடன் 4,68,00,000.
ம்.
இவங்க 4 வருஷம் வாங்கிய கடன் மொத்தமாக 9.25 லட்சம். பொருளாதாரம் வீழ்ந்து கிடக்கிறது யாருடைய ஆட்சியில்?
9.25 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு திமுக.
இந்த இதில் ஏற்கனவே இருந்ததை சேர்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தமிழக அரசினுடைய கடன் 9.25 லட்சம் கோடி.
ம்.
அப்போ பொருளாதாரம் வீழ்ந்து கிடந்துச்சு, நாங்கள் தான் அவரை தூக்கி நிமித்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
எப்படி? அதிமுக செஞ்சதைத்தான் திமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது.
அதாவது அங்கே அப்போ போடப்பட்ட திட்டங்களை இவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்கன்றீங்க.
ஆமாம், எப்படின்னு 2014 ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எஸ்தர் டாஃப்லோ, அபிஜித் பானர்ஜி இந்த 2 பேரோடையும் ஜேபால் கமிட்டி என்ற ஒன்றை உருவாக்கி தென்னிந்திய பிராந்திய நாடுகளிலே நம்முடைய தமிழக அரசு தான் 2014 அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, ஒப்பந்தம் போட்டிருக்கு.
எந்தெந்த விஷயங்கள்?
யாரு கூட?
ஓகே.
இந்த 2 பேரோட.
ம்.
2019 தான் இவங்க 2 பேருக்கும் நோபல் பரிசே கொடுத்தாங்க பொருளாதாரத்துக்காக.
ஓகே.
நீங்கள் அதவே என்ன பண்ணியிருக்கிறீங்க? ரகுராம் ராஜன் தலைமையில் டாஃப்லோ, சாந்த்ரே, அபிஜித் பானர்ஜி, ரகுராம் ராஜன், எஸ்தர் இவங்களோட சேர்த்து தானே ஒரு கமிட்டி போட்டிருக்கீங்க.
ம்.
சரி, அந்த கமிட்டி எத்தனை தடவை கூடிச்சு சொல்லுங்க?
ஆமாம்.
என்ன பரிந்துரை கொடுத்துருக்கு தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லுங்க? ஏதாவது விளக்கங்கள் உண்டா? அரசு தெரிவிக்குமா? அப்புறம் பொருளாதாரம் வீழ்ந்து கிடக்குன்றீங்க. அதிமுக போட்ட கமிட்டியை தான் நீங்க திரும்பி போட்டிருக்கிறீங்க, பேரை மாத்தி வச்சிருக்கீங்க.
அதாவது அந்த ஒரு கமிட்டி அமைச்சு மேம்படுத்துவதில் என்ன பிரச்சனைன்னு பார்க்குறீங்க திமுகவுக்கு?
அந்த கமிட்டி அதிமுக போட்ட கமிட்டி, நீங்க வந்துட்டீங்கல்ல, அந்த கமிட்டி தான் சொல்லிச்சா 150% சொத்து வரியை உயர்த்துங்கன்னு? அந்த கமிட்டி தான் சொல்லிச்சா?
கமிட்டி கண் துடைப்புக்கு போட்டு அது வழிகாட்டுதலின்படி எதுவுமே நடத்தலை.
அப்படி நடத்திருந்தா இவ்வளவு கடன் வாங்க சொல்லிச்சா அந்த கமிட்டின்னு கேட்கிறேன்.
ம்.
கமிட்டி போடுறது எதுக்கு? மக்கள்ல வரியை உயர்த்தாம அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை அதிகப்படுத்தி கடன் வாங்குகிற தன்மையை முந்தைய ஆட்சியை விட குறைச்சி அதுக்கு தானே.
ஆமாம். குறைச்சி. ம்.
ஆனால் இங்கே பூரா ரிவர்ஸ் கியரில் ஓடிக்கிட்டு இருக்க. அப்போ எதுக்கு அந்த கமிட்டி
மக்கள் மேலே வரிச்சுமை, பொருளாதார சுமை எல்லாமே மக்கள் மேலே விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு.
விழுந்துக்கிட்டே இருக்குது? பிறகு அந்த கமிட்டி என்ன வேலை செஞ்சுச்சு?
ஒருவேளை அதிமுக ஆட்சி தொடர்ந்து இருந்தால் எப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பொருளாதாரம் மேம்பட்டு மக்கள்லாம் செழிப்பாக இருந்திருப்பாங்கன்றீங்களா?
இப்போ
10 வருஷத்துல அப்படி தானே இருந்தாங்க.
திமுக மக்கள் செழிப்பா இருக்காங்க நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்லை, அதிமுகவில் இருந்தாங்கன்றீங்களா?
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க. நீங்க தானே கேட்டீங்க மக்கள் செழிப்பா இருப்பாங்கன்னு சொல்லி. இப்ப திமுக ஆட்சியில் மக்கள் செழிப்பா இருக்காங்களா?
ம்.
நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அதிமுக
நீங்க கேட்ட கேள்வியை நான் கேட்கிறேன் சார். நீங்க செழிப்பா இருக்கீங்களா?
திமுக ஆட்கள் செழிப்பாக இருக்காங்க.
அதே மாதிரி தான் அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்கள் செழிப்பாக இருக்காங்க.
அது உங்க பார்வையே வேற.
ம்
அரசாங்கத்தை தான் நான் கேட்டேன், ஆட்சியை தான் நான் கேட்குறேன். உங்க கோணமே தவறு. அந்த அரசு செஞ்சது என்ன அப்படிதான் நான் கேட்குறேன்.
ம்
மின்சார கட்டணத்தை நீங்கள் 520 வாக்குறுதியில் நாங்கள் வந்து மாதம் மாதம் ரீடிங் எடுப்போம். 4 வருஷம் ஆச்சு, எடுத்தீங்களா?
ஆமாம், அந்த வாக்குறுதிகளுக்கு வருவோம். நான் பெரும்பாலும் கொடுத்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக
சரி, முக்கிய வாக்குறுதி 4 வாக்குறுதி நீங்கள் சொல்லுங்களேன். நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் தானே, 4 வாக்குறுதி நாங்கள் நிறைவேற்றிட்டேன்னு சொல்லுங்க.
ம் இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை நீங்கள் சொல்லுங்கிறேன்.
கொடுத்த வாக்குறுதிகள் 99% நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்ட்டு.
ஏங்க அவங்க சொல்லுவாங்கங்க, நீங்கள் சொல்லுங்க. 4 வாக்குறுதி மட்டும் நீங்கள் சொல்லுங்க.
இதே
4 1 2 3 4 வாக்குறுதி நீங்கள் சொல்லுங்க. என்ன நிறைவேற்றினாங்க சொல்லுங்க. நீட்டு விலக்கு ரத்தாயிருச்சா?
நீட் விலக்கு அதில் தொடர்ச்சியாக இல்லை, அது அவங்களால பண்ண முடியல. ஓகே, ஆனால் சொல்லாத ஒரு சில வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கோம் பெண்களுக்கு.
முடிஞ்சு போச்சா? எங்க சொன்னதைத்தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
சொல்லாததுக்கு போகாதீங்க, ஜம்ப் ஆகாதீங்க. சொன்னதையே சொல்லுங்க. 4 சொல்லுங்கன்னு சொன்னேன், நீங்க சொல்லலை. அடுத்தது நீட்டு விலக்கு முடியலை.
ம்
அடுத்து மாவட்டந்தோறும் மது அருந்துவோர் மறுவாழ்வு மையம் எத்தனை மாவட்டத்தில் இருக்கு சொல்லுங்க?
ம் ஏன் கொடுத்த வாக்குறுதியை பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க?
அவ்வளவுதான். இயலாமை, நிர்வாக திறமையின்மை. எடப்பாடி பழனிசாமி 7.5 நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டா செஞ்சாரு. சரி, அவர் தான் 7.5 செஞ்சுட்டு இது கொண்டு வந்துட்டார்ல.
ம்
உள் இடஒதுக்கீட்டின் மூலம் விண்ணீட்டு ரகசியம் அதை கூட விட்டுருங்க, இது புளிச்சு போன மாவு.
ம்
நீங்க 2.5% சேர்த்து ஒரு 10% உயர்த்திருந்தா 600 பேர் கூடுதலாக என்ன வந்திருப்பாங்கல்ல.
ஆமாம், தொடர்ச்சியாக இந்த நீட் விஷயத்தை பற்றி இப்போவும் நீட் எக்ஸாம் அண்மையில் வந்த நீட் தேர்வுகளை பற்றி குறிப்பாக பேசியிருந்தாங்க.
ஏன் செய்யலை?
இதில் மாறுபட்ட கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற அதிகாரிகள் தான் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த செக்கிங்கெல்லாம் மூக்குத்தியை கழட்டுறது தாலியை கழட்டுறதுன்னு. ஆனால் இங்கே திமுக அதை குற்றச்சாட்டாக வைக்குது. திமுக என்னென்னா நீட் விலக்கை தாண்டி நீட்டை எக்ஸாம் நடத்துகிற முறையே அராஜகமாக இருக்குன்னு ஒரு அரசியல் எடுக்கிறாங்க. அப்போ இது யாரோட பிரச்சனை? இங்கே ஸ்டேட்டில் நடக்குது, இப்போ இங்கே இருக்கிற அதிகாரிகள் தான் பிரச்சனை பண்ணுறாங்கன்ற மாதிரி பார்க்கணுமா?
அதில் அது யார் பண்ணாலும் தப்புங்க.
ம்
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களாம் நீட் எழுத போகிறதில்ல, அவங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிடுவாங்க.
ம்
ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் மாணவர்கள் அது வந்து ஏற்புக்கூடியதாக இல்லை. எத்தனையோ டெஸ்ட்டு மத்திய அரசாங்கம் வைக்கிறது, ஆனால் இது போன்ற இதெல்லாம் அடாவடித்தனம், அது செய்கிறதல்ல.
ம் ம்
ஆகவே இது வந்து ஒரு அரசாங்கத்திற்கு கெட்ட பேரை கொடுக்கும், அவ்வளோதான். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி.
ஓகே, நீட் விஷயத்தில் தொடர்ச்சியாக இந்த முறை ஜெயிச்சா நாங்கள் பண்ணுறோன்ற அதே ஒரு விஷயத்தை தான் திமுக கையில் எடுக்குது. இல்லைன்னா மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்தால் நாங்கள் விளக்குவோம்னு சொல்லி நீட்டை உண்மையாலேயே விளக்க முடியுமா? ஒருவேளை அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்குது இந்த நீட் விஷயத்தை?
அதிமுக நிலைப்பாடே விட்டுருங்க, திமுக நிலைப்பாடை கேளுங்க.
ம்
ஆளுகிற அரசு நீங்கள் தானே. 4 ஆண்டு காலம் 400 ஆண்டு காலம் செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம் நீங்கள் தானே சொல்கிறீங்க. நீங்கள் செஞ்சது என்ன? உச்சநீதிமன்றத்தில் அண்மையில் பெற்ற ஆளுநருக்கு எதிரான அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பும் மத்திய அரசு மேல்முறையீடு போயிருக்கு. காரணம், இம்யூனிட்டி பவர் என்று சொல்லுவாங்க. ஜனாதிபதியவோ மாநில ஆளுநரையோ நாம் வழக்கு தொடுக்க முடியாது. அந்த வழக்கின் உத்தரவாதத்தில் மத்திய அரசு as soon as possible அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக கால நிர்ணயத்தை வச்சிருக்குது, அது இனிமேலுக்கு எங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, மேல்முறையீடு.
ம்.
அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஓகே.
அந்ததை தவிர பெண்களுக்கு இலவச போக்குவரத்து பயணத்தை தவிர திமுக செஞ்சது சாதனை என்று ஒன்று கூட நீங்கள் சொல்ல முடியாது, ஒன்று கூட சொல்ல முடியாது.
ம். இல்லை, 26,066 கோடி நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்கோன்னு திருச்சியில் பேசியிருக்காரு.
அதெல்லாம் வந்து நலத்திட்டங்கள் மாநில அரசு கொடுக்குற பணத்தை வந்து நிறைய கடன் வாங்கினா நீங்கள் கூட பண்ணுவீங்க, ரைட்டா?
ம்.
என்ன நலத்திட்டம் அதை சொல்லுங்க. நீங்கள் நலத்திட்டம் செஞ்சிட்டீங்கல்ல, ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தல் 5 வருஷம் ஆகி ஏன் தேர்தல் நடத்தலை?
ம்.
நீங்கள் தான் நலத்திட்டம் நிறைய செய்கிறீங்களே, ஏன் நடத்த முடியல?
ஏன் தேர்தல் நடத்துறதுல என்ன சிக்கலாக பார்க்குறீங்க திமுகவுக்கு?
ஏன்னா ஆளுகிற கட்சி அவங்க எதிர்கட்சியாக இருக்கிற போது இதே வேலையை தான் செஞ்சாங்க.
ம்.
அன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலை நடத்த போகிற போது அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசாங்கத்தை இது சரியாக இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பின்பற்றப்படவில்லைன்ட்டு அங்கே மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. நீதியரசர் கிருபாகரன் அதற்கு தடை ஆணை கொடுத்தார். இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, அதை சரி செஞ்சுருக்கணுமில்ல. சரி செய்யாமலே மீண்டும் ஒரு வழக்கு, அதனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு சொல்லி தப்பிக்கிறாங்க.
திட்டமிட்டு அப்போ வழக்கு தொடுத்துருக்காங்கன்றீங்க.
இதுதானே நடக்குது. நீ அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணீங்க? வழக்கு தொடுத்தீங்க, தேர்தல் தடை செய்யப்பட்டது.
ஆமாம்.
உங்கள் ஆட்சியில் நீங்கள் ஆளுங்கட்சி ஆயிட்டீங்களே, இப்பயும் தடை தான். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க இவ்வளோ நாளா?
தொடர்ச்சியாக திமுகவில் நடக்கிற இந்த அமைச்சரவை மாற்றம், அண்மையில் செந்தில் பாலாஜிக்கு இந்த கோர்ட்டில் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஜாமீன் வேணுமா அமைச்சர் பதவி வேணுமான்னு. அதன் காரணமாக பொன்முடிக்கும் ஒரு சிக்கலாச்சு மேடை பேச்சின் மூலமாக அமைச்சரவையிலேருந்து விடுவிக்கப்படுறாங்க. இப்போது துரைமுருகனும் மாற்றப்பட்டிருக்காரு, துறை மாற்றப்பட்டிருக்கு, முக்கிய துறை. துரைமுருகனோட இது சீனியாரிட்டியும் முக்கிய பொறுப்பும் தெரியும், இருந்தால் அவருடைய இலக்காவே மாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது அந்த உள்கட்சி விஷயம் சார், அதை நம்ம எப்படி பார்க்குறது?
ம். இல்லை, இது திமுகவுக்கு ஒரு செட்பேக்காக இருக்கும், முறைகேடு நடக்குதுன்ற ஒரு கோணத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா?
அது எல்லாரும் அப்படித்தானே.
இல்லைன்னா சீனியர்னு கூட பார்க்காம நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்களா?
அங்கே சீனியர் ஜூனியர்லாம் என்ன இருக்குது? கட்சியினுடைய அவர் தான் அவை முன்னவர். அதனால் அதெல்லாம் வந்து அவங்களாம் அங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அங்கே வந்து அதாவது துணை முதலமைச்சருக்கு யாரெல்லாம் அதெல்லாம் ஒத்து வராங்களோ, அவர்களை வந்து பெரிய ஆளாக நினச்சி பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் இனிமேலுக்கெல்லாம் அங்கே இடம்.
ஓகே.
பழைய ஆட்கள்லாம் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, திரு ஐ பெரியசாமி, அது மாதிரி அவை முன்னவர் திரு துரைமுருகன், அவங்களுக்கெல்லாம் இனிமேலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம்.
அது ரெகுலராக நடக்கும்.
ஓகே. முக்கியத்துவம், அதாவது உதயநிதியை முக்கியத்துவம் படுத்த சீனியர்கள் எல்லாம் ஓரம் கட்டுறாங்கன்றீங்க.
ஓரங்கட்டப்படுவாங்க. இது எல்லாத்துக்கும் அது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய தேர்தலே பாதி சீனியர்ஸ் நிற்க மாட்டாங்க.
ஓகே.
போதும்பா, நாங்கள் கலைஞர் காலத்தில் அரசியல் பண்ணோம், அண்ணா காலத்தில் அரசியல் பண்ணோம், இனி அடுத்தடுத்த தலைமுறை காலத்தில் நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோம், எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு ஒதுங்கிக்கிருவாங்க. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க மக்கள்.
26ல் உறுதியாக 234 தொகுதி, அதாவது 200 தொகுதி வெல்வேன்னு சொல்லியிருக்கீங்கன்னு ஒரு நிருபர் கேட்குறாரு. அதற்கு மேலும் வெல்வோம் அப்படின்றாரு. நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு புறம் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்கீங்க. 4 ஆண்டு காலம் வரியை அதிகரிச்சிருக்காங்க, எந்த விஷயங்களையும் செய்யலை, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலைன்னு. ஆனால் கான்ஃபிடென்ட்டாக டிஎம்கே இருக்க ஜெயிப்போன்ற ஒரு நோக்கத்தோட.
ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் சொல்லும், நான் தோற்று போயிடும்னா சொல்லும்.
இல்லை, இருந்தாலும் மேடைக்கு மேடை பார்த்துருப்பீங்க, நிறைய நடிகர்கள் வந்து அந்த முதல்வருடைய பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அது ஒரு வருஷத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க பேசுகிறது எல்லாமே பார்த்தா ஒரு பாசிட்டிவ் செட் மாதிரி தானே இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி எங்கேயுமே கிடையாது. அடுத்தும் கண்டிப்பாக டிஎம்கே தான். ஏன்னா ஏடிஎம்கே வந்து பிஜேபி அலைன்ஸ் போனதுனால அது இன்னும் ஒரு கூடுதல் பலமாயிடுச்சு டிஎம்கேக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது.
அது மக்கள் கைகளில் தான் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம்.
ம். ஓகே.
ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக வரணும்னு ஆசைப்படுவாங்களா எங்கேயாவது? மக்கள் கைகளில் தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் போய் பேசினாலும் மக்களுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, என்னென்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக்க நன்றி சார்.